நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாதா, எத்தனை தடவை தான் சொல்றது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு இந்த பழமொழியை நாம சொல்லுவோம். ஆனா உண்மையான பழமொழி என்ன அப்படின்னா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படிங்கிறது தான் உண்மையான பழமொழி. அந்த காலத்துல சந்தையில மாடுகளை விற்கும் போது அதை வாங்க வரவங்க அந்த மாட்டோட சுவடு, கால் தடத்தை வச்சுதான் அது வலிமை மிகுந்த மாடா இல்ல வலிமை குன்றிய மாடா அப்படின்றத முடிவு பண்ணுவாங்களாம். அந்த மாடோட கால் தடம் ஆழ பதிஞ்சிருக்கு அப்படின்னா அது வலிமை மிகுந்த மாடு அப்படின்னும், அது லேசா பதிச்சிருக்கு அப்படின்னா அது வலிமை குன்றிய மாடு அப்படின்னும் அந்த தடத்தை வச்சு கணிப்பாங்களாம். இப்படி கால் தடத்தை வச்சு அந்த மாட்டோட வலிமையை கணிச்சதுனாலதான் அந்த காலத்துல நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் காலப்போக்குல மருவி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால இனிமேல் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிங்கிறது தவறு, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படிங்கிறது தான் சரியான பழமொழி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.